உங்களோட தாலி செயின் படிக்க போயிருக்கீங்களா? உங்களோட தாலி செயின் அடமானத்துக்கு வச்சிருக்கீங்களா? உங்க தாலி செயினை வித்துட்டீங்களா? கவலைப்படாதீங்க உறவுகளே, உங்களுடைய ஒரிஜினல் தாலி செயின் மாதிரியே நம்ம கிட்ட ஒன் கிராம் கோல்டு செயின் எல்லாமே குமிச்சு வச்சிருக்கோம். இது எல்லாமே ஒன் கிராம் கோல்டு செயின் உறவுகளே. நீங்க எந்த மாடல் செயின் வச்சிருந்தாலும் சரி, எந்த மாடல் செயின் படிக்க போயிருந்தாலும் சரி, கவலைப்படாதீங்க. அதே மாதிரி மாடல் நம்ம கிட்ட ஒன் கிராம் கோல்டுல அவைலபிளா இருக்கு. இந்த ஒன் கிராம் கோல்டு செயினை நீங்க ரெகுலரா போட்டுக்கலாம் உறவுகளே. கழுத்துல பிப்பு அலர்ஜி அரிப்பு வராது. தங்கத்துல வைக்கிற அந்த ஆல்மார்க் சீல் மாதிரியே நம்ம கடையோட சீலும் இந்த எல்லா ஒன் கிராம் கோல்டு செயின்லயும் இருக்கும். அது மட்டும் இல்ல, ஒரு வருஷத்துக்கு இந்த செயின் எல்லாம் கலர் கேரண்டி கொடுக்குறோம். ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் அழகு போல இந்த செயினை நீங்க யூஸ் பண்ணிட்டு எங்க கிட்டே ரிட்டர்ன் பண்ணிடலாம் உறவுகளே. பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். அது மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்தியா மட்டும் இல்ல, வெளிநாடுகளுக்கும் நாங்க அனுப்புறோம். நீங்க என்ன மாடல் செயின்னாலும் கேளுங்க. முறுக்கு செயின், கயிறு செயின், கோதுமை செயின், பட்டை செயின், என்னென்ன மாடல் செயின் வேணும், தாலி செயின், கொடி செயின், எல்லா மாடல் செயினும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. என்ன கோல்டு செயின் வேணுமோ உடனே கேளுங்க, நாங்க போட்டோ அனுப்புறோம். அந்த போட்டோல உங்களுக்கு பிடிச்ச செயினை செலெக்ஷன் பண்ணுங்க உறவுகளே. நம்ம கிட்ட வாங்கின நேரம் உங்க படிக்க போன செயின், உங்க த- வித்து போன செயின், உங்க தொலைஞ்சு போன ஒரிஜினல் தாலி செயின் எல்லாம் சீக்கிரம் திரும்பி வந்துடும் இன்ஷா அல்லாஹ். நிறைய உறவுகள் சொல்லியிருக்காங்க. ஆனா உங்ககிட்ட ஒரு தாலி செயின் ஒன் கிராம் கோல்டுல வாங்கி போட்டாலே தங்கம் சேருதுன்னா இது உங்க ராசியா இல்ல கடை ராசியானே தெரியலன்னு சொல்லியே நிறைய உறவுகள் வந்து எங்ககிட்ட சொல்லுவாங்க. எல்லாமே இறைவனோட நாட்ட உறவுகளே. அது போல உங்களுக்கும் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். உங்க படிக்க போன செயின், வித்து போன செயின், தொலைஞ்சு போன செயின் எல்லாம் சீக்கிரம் திரும்பி வந்துடும் இன்ஷா அல்லாஹ். யாருக்கெல்லாம் ஒன் கிராம் கோல்டு இந்த மாதிரி செயின் வேணுமோ உடனே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நீங்க கேட்கிற மாடல்ஸ் அனுப்புறோம், புக் பண்ணுங்க. இந்தியா முழுக்க இலவச டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க. ஏகப்பட்ட ஒன் கிராம் ஜுவல்ஸ் செயின், வளையல், கொலுசு, மோதிரம்லாம் குமிச்சு வச்சிருக்கோம். ரெண்டு கண்ணு பத்தாது, அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ்லாம் அடுக்கி வச்சிருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் நேரடியாக வாங்க. வர முடியாத கஸ்டமர் இந்த நம்பருக்கே புக் பண்ணிக்கோங்க. வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.